என்னுடைய பெயர் சையத் இப்ராஹிம், சீதக்காதி தெரு, மல்லிப்பட்டினம். ஒரு பெண்மணி ஊர் ஜமாத்தார்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தையும் உருவாகியது. சம்பந்தப்பட்ட மணாளன் அந்த பெண்மணியுடைய அனுமதி இல்லாமல், அதாவது முதல் மனைவியுடைய அனுமதி இல்லாமல் வேற ஊருக்கு சென்று ஜமாத்தார்களுடைய அனுமதியும் இல்லாமல் திருட்டுத்தனமாக சேர்த்து வைத்திருப்பதாக தகவல். இஸ்லாம் மார்க்கப்படி நாலு திருமணங்கள் வரை செய்து கொள்ளலாம் என்பது இயல்பு, எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். என்னுடைய கேள்வி கவனிக்க வேண்டிய விஷயம், முதல் மனைவியுடைய அனுமதி வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பதுதான்.
அன்பார்ந்த பெரியோர்களே, ஒருவர் ஒன்றுக்கு மேலாக நான்கு வரைக்கும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மார்க்கம் அனுமதிக்கிறது. இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா மஸ்ஸனா வசுலாச வர்பா. நீங்கள் விரும்பினால் இரண்டாக மூன்றாக நான்கு வரைக்கும். ஆனா இறைவன் ஒரு கண்டிஷன் போடுறான். அந்த கண்டிஷன் பிரகாரம் பார்த்தா நம்ம எல்லாம் ஒன்னோட தான் நிப்பாட்டணும். அந்த கண்டிஷன்ல வயின் ஹிப்தும் அல்லா தஅதுலு ஃபவாஹிதத்தன், நீங்க ஒண்ணுக்கு மேல நாலு வரைக்கும் போனதா இருந்தா எல்லாருக்கும் மத்தியில நீங்க நீதமா நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை. ரெண்டு மனைவிக்கு மத்தியில நான் ஏற்றத்தாழ் வைக்க மாட்டேன், மஹப்பத் ரீதியா இல்ல, அது உள்ளத்துடைய அன்பை வந்து தவிர்க்க முடியாது. ஒரு மனைவி மேல பாசம் கூட இருக்கும், அப்படியே இருக்கும். செயல்முறை நடைமுறையில ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும் அதே போல செய்யணும், அதுல ஏற்றத்தாழ் வரக்கூடாது. ஒரு மனைவி ஒரு மனைவி ஒரு நாள் தங்கினா இன்னொரு மனைவியோட அங்க தங்கணும். இல்ல இது பிடிக்குது நான் ரெண்டு நாள் அங்க தங்குவேன், இல்ல இங்க ஒண்ணுதான். இதுதான் இறைவன் சொல்றது. நீதமா நடக்கிறதா இருந்தா ஒண்ணுக்கு மேல, இல்லண்டா ஒண்ணுதான். இப்ப நம்மளை பொறுத்தவட்டில் நம்முடைய மார்க்கத்தின் அடிப்படையில பார்த்தா, நம்முடைய சூழ்நிலையை பார்த்தாக்கா நம்ம எல்லாம் ஒன்னோட தான் பண்ணிக்கணும். பெரிய நீதமா நடப்பங்கிற ஒரு ஹேபிட்லாம் இப்ப நம்மகிட்ட பெரும்பாலானவர்கள் கிடையாது. இருக்குதுன்னு சொன்னா செய்யட்டும், அதுல கிடையாது, அதுல எந்த தடையும் கிடையாது. அது ஒண்ணு. அடுத்து, ஒருவர் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் முதல் மனைவியினுடைய அனுமதி பெற வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்திலே இல்லை. முதல் மனைவியுடைய அனுமதி இல்லாமலேயே இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம். இதுக்கு மார்க்கம் இப்படியெல்லாம் ஒரு ஷருத்தை நிபந்தனை விதிக்கவில்லை. மார்க்கம் விதிக்கிற நிபந்தனை நீதமாக நடந்து கொள்வது, அதுதான் நிபந்தனை. அந்த நிபந்தனையை தான் செய்யலாம். அதே நேரத்தில் திரும்ப இந்த ஊர் ஜமாத்தை விட்டும் இன்னொரு ஜமாத்து, அது பிறகு இதுவெல்லாம் நடைமுறைக்காக ஒரு ஜமாத்து கடிதம் வேணுங்கிறதுங்கிறது சமூக கட்டுக்கோப்புக்காக, ஷரியத்து ரீதியில் அல்ல. நமக்கு வந்து ஈஜா கபூல் ரெண்டு சாட்சி இருந்தா நிக்காஹ் கூடும். சமுதாய கட்டுக்கோப்பு கேட்கறேன், இங்க ஒரு மனைவி விட்டுருவான், அங்க ஒரு மனைவி விட்டுருவான், பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். அந்த பாதிக்கப்படுவதிலிருந்து பெண்களை பாதுகாக்கிற கடமை ஜமாத்தார்களுக்கு உண்டு, பள்ளி நிர்வாகிகளுக்கு உண்டு. அதனால்தான் இந்த கட்டுக்கோப்பை வைத்திருக்கிறார்கள். அதாவது நீங்க ஊர் கடிதம் வாங்கிட்டு வாங்க, வெளியூர் மாப்பிள்ளை வருவாரு, ஊர் கடிதம் கொண்டு வாங்க. ஏன் அங்க அவர் திருமணம் செய்து கொள்ளாம இருந்தாதான் ஊர் கடிதத்தை அங்க கொடுப்பாங்க.
இல்லாட்டி நம்மகிட்ட வந்து சொல்லுவார், எனக்கு திருமணம் முடியலைன்னு வந்து பொய் சொல்லி முடிச்சுட்டு போறாரு. அங்க ரெண்டு ரெண்டு புள்ள இருப்பாங்க, அங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. மூணாவது பொம்பளை கஷ்டப்படுறதுக்கு நம்ம ஊருக்கு வந்திருப்பாங்க. அதனாலதான் ஊர் கட்டுப்பாடுன்னு வைக்க காரணம் சமூக அமைப்பை கவனத்தில் கொண்டுதான், யாரும் பாதிக்கப்படக்கூடாது. மார்க்க ரீதியில ஜமாத்தோட அனுமதியும் தேவையில்லை, முதல் மனைவி அனுமதி தேவையில்லை, தாராளமா செய்யலாம். நம்ம ரெண்டையும் கவனத்திலே கொள்ளணும். சரியத்தையும் பார்க்க வேண்டும், சமுதாய கட்டுக்கோப்பையும் பார்க்க வேண்டும். அதெல்லாம் பாதிப்பு ஏற்படும். இவனுடைய உரிமைக்காக இவனுக்கும் கூடுமா கூடாதா அதை பேசுங்க. அவன் உரிமை இருக்காதா? சரி, உரிமை இருக்கிறது. முதல் மனைவிக்கு உணவு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறதே, இவனுடைய கடமையை பத்தி பேசிட்டு உரிமையை பத்தி பேசணும். முதல் மனைவியை பட்டின போட்டு விட்டு உரிமையை பத்தி பேசிட்டு இருந்தா கடமையை ஃபர்ஸ்ட் நிறைவேற்று, அப்புறம் உன் உரிமையை பேச உங்களுக்கு தர்றோம் அப்படிங்கணும். அந்த அப்படி பேசுவதற்கு ஜமாத்துக்கு ரைட்டு உண்டு, யாரும் பாதிக்கப்படக்கூடாதுல. சரியத்து பிறகு நடைமுறை எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி முடிக்காதப்பா அப்படின்னு சொல்லி உரிமை இருக்கிறதோ, முதல் மனைவிக்கு உணவு கொடு, உடை கொடுங்கிற சொல்லுகிற கடமையும் நிர்வாகிகளுக்கு உண்டு, ஊர் பிரமுகர்களுக்கு உண்டு. ஆனா மார்க்கத்தின் அடிப்படையில அனுமதி தேவையில்லை. ஜமாத்தை அனுமதி கேட்டாலும் சரிதான், முலமதியும் அனுமதிக்கிறாலும் சரிதான். ஒரு பெண்ணை போய் திருமணம் செய்து கொள்றாருன்னு வச்சுக்கிறோங்க, அந்த நிக்கா கூடுமா கூடாதா? தீர்ப்பு என்ன? கூடும் தான், அது வேறு விஷயம். ஆனா சும்மா சேர்ந்து வாழ்னாக்கா பச்சை ஹராம், விபச்சாரம். சில பேர் ஏதாவது வெளியூர்ல போய் சேர்ந்து வாழ வேண்டியது, இங்கே மனைவி இருப்பாங்க, வெளியூர்ல பொம்பளோட கேட்டா நிக்கா பண்ணிக்கிட்டேன், எங்கப்பா பண்ண, நம்மளை ஏமாத்துறது நிக்கா பண்ணிட்டேங்கிறது பச்சை விபச்சாரம். அது ஒவ்வொரு நாளும் அந்த பெண்ணோடு அவன் பேசுவதும் பார்ப்பதும் பழகுவதும் கூடுவதும் விபச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறான் அவன். மக்களை தானே ஏமாத்தலாம். நம்ம வந்து சேர்ந்துக்கணும்னு சொன்னா மக்கள் ஏதாவது சொல்லுவாங்க, திருமணம் பண்ணிட்டான், எங்களை ஏமாத்தலாம், அல்லாஹ் ஏமாத்த முடியுமா? அந்த குழந்தை பிறந்தாலும் விபச்சாரத்திலே பிறந்த குழந்தை அது. அதெல்லாம் நிக்காகன்னு ஒண்ணு இருக்கிறது, அது இல்லாம கொண்டா மார்க்கத்தை அறவே கூடாது. நிக்கா முடிப்பது கூடும், இதன் அடிப்படையிலே நீதமா நடக்க வேண்டும் அடிப்படையிலே.